ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் தான் உங்கள் Mk vlogs kalai. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர்ல இருக்க செம்மொழி பூங்காவுக்கு தான் வந்திருக்கோம். நாங்கள் வந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மணியா மதியம் உச்சி வெயிலுக்கு வந்திருக்கோம்.
ஒரு மணி.
ஏன்னா காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் குளிச்சுட்டு சாமி கோ- கோயிலுக்கு போயிட்டோம். தன்வந்திரி கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பூங்காவுக்கு வந்துட்டோம். அங்கே கோயிலே வந்து அன்னதானம் சாப்பிட்டு வந்துட்டோம். போட்டாங்களா, அங்கேயே சாப்பிட்டு வந்துட்டோம். அப்புறமா அதனாலதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இன்னைக்கு மதியம் ஆயிடுச்சு எங்க வர்றதுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன் செம்மொழி பூங்காக்கு. ஆஹ் கோயம்புத்தூருக்கு வந்து அம்மா வீட்டுக்கு தான் வந்தோம். அப்படி சரி செம்மொழி பூங்கா பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்க பார்க்கலாம். யாரெல்லாம் இங்கே வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. இருக்குது. ஆனா வந்து நம்ம ஈவினிங் டைம் வந்திருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், சூப்பரா இருக்கு. இப்போ வந்து வெயில் சுட்டெரிக்குது.
அது நூறு டிகிரி பக்கம் அடிக்க மாட்டேங்குது.
சுட்டெரிக்கும் வெயில், சுட்டெரிக்கும் வெயில் விட நம்ம வந்து இப்ப பூங்காவை சுத்தி பார்க்க போறோம். தருமபுரியில கூட இவ்வளவு வெயில் இல்லைங்க, கோயம்புத்தூர்ல என்னமோ ரொம்ப வெயிலா இருக்குது. இது என்னதுங்க வித்தியாசமா இருக்குது?
சைக்கிள் இவர் குறைக்க மாட்டேன், அந்த காலத்துக்கு ஓட்டுங்களா அந்த மாதிரி
ஆ. இது ஒரு எக்ஸசைஸ்.
ரெண்டெல்லாம் ஓட்ட முடியாது.
ரோஸ் டபுள் கலர் செடியில இருந்தா செ- பூ பறிக்க மனசே வராது.
ம்
அழகா இருக்கு பார்க்க. இங்க பாரு, இங்கேயும் அதே மாதிரி நல்லா பெருசு பெருசா இருக்குது ரோஸ் எல்லாம்.
ம்
ஆனா இந்த வெயில மெயின்டைன் பண்ணணும்.
ம்
கரெக்டாக செடிங்களை மெயின்டைன் பண்ணலைன்னா அவ்வளோதான். செடியெல்லாம் அங்கே பாரு, அங்கங்க எல்லாம் கருகுது.
என்னத்துக்கு எவ்வளோ மெதுவாக நடந்து போயிட்டுருக்கேன்.
என்னால் நடக்கவே முடியல. இந்த மொட்டை வெயில்ல யாருன்னா வந்து பார்க் சுற்றி பார்க்க வருவாங்களா? கூட்டிட்டு வந்திருக்கிற பாரு. சாயந்தரம் ஒரு ஃபோர் நாலு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் சுற்றி பார்த்தா கூட பரவாயில்ல.
ம்
போய் போய் மதிய நைட் டைம்ல வந்து பார்க்கு சுற்றி பாருன்னா என்னத்துக்கு சுற்றி பார்க்கறது? நான் இருக்க நான் இருக்கிற நிலமையில சுற்றி பார்க்குற மாதிரியே இருக்குது. காலெல்லாம் வலிக்குது. ஏன் சோகமா இருக்கிறேன்? என்னாச்சு சோகமா இருக்கிறேன்?
அங்கே போனங்க விளையாட்டுக்கு இந்த ரங்கராட்டெலாம் இருந்துச்சு.
ஆ
அதில் வந்து டிராகனில் யாருமே இல்லை.
ஆ
அதில் போய் உக்காரன்னா அதனால உக்கார வைக்காம கூட்டின்னு வந்துட்டேன். அதான் அப்படி உக்காந்துக்கிறேன்.
ஒரு ஆளுக்காக டிராகன் ஓட்டுவாங்களா இல்லையா? அப்புறம் எதுக்கு ரங்கராட்டம் ஓட்டுனாங்க? ஒரு ஆள் தான் பண்ணாங்க. அதெல்லாம் நீ நம்ம நம்ம ஊர் ஜாத்திரையிலேயே வந்து ரங்கராட்டெல்லாம் நீங்க விளையாண்டுருக்கீங்க. வே- நீ விளையாடுறது விளையாண்டா கூட ஒரு யூஸ் இருக்குது. அது காசு தானே வேஸ்ட். வெயில் கொஞ்சம் வெயில் அடிக்குது. ஒரு ஆளுக்குள்ள டிராகன் ஓட்டுறாங்களா?
யார் பிடிக்கிறது? அதை எப்படி தூக்குவாங்க?
என்ன தூக்குறது?
இப்படி சொயின் சொயின் வந்து வந்து போமே படகு மாதிரி.
படகு மாதிரி வந்து வந்து போ கூட்டமா இருந்தாதான் சேஃப்டியா இருக்கும். ஒரு ஆள்லாம் உட்காந்து தூக்கி விட்டுரும். அப்படின்னா போக கூடாது ஒரு ஆள் வேண்டாம். சரியா? கிளம்பலாமா?
என்னது கிளம்பலாமா?
ம்
இன்னும் பாதி இருக்கு அங்கே பாரு. அந்த பக்கம் போய் இன்னும் எவ்வளோ சுத்த வேண்டியது இருக்குது. இனிமே கிளம்பலாமான்னு கேட்குறேன்.
அங்கெல்லாம் பாரு அழகா இருக்குது. ரோஸ் கார்டன்லாம் நிறைய இருக்குது. நிறைய ரோஸ் இருக்குது. அப்புறம் அங்க பாரு உள்ள ஏதோ மூங்கில் தோ மூங்கில் தோட்டம் மாதிரி வச்சிருக்காங்க அந்த லைன் ஃபுல்லா.
எங்க அங்கேயா?
ஆ உள்ளார போகணும்னு ஆசையா இருக்குது.
ஆ
காலுக்கு பயங்கரமா வலிக்குதுங்க. அதனால உட்காந்துட்டேன். நீங்க போய் ரவுண்ட் அடிச்சுட்டு வாங்க போங்க.
சரி.
செம்மொழி பூங்கால ஏழு வள்ளல்களோட சிற்பங்கள் வச்சிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து தமிழ்நாட்டோட ஏழு வள்ளல்கள் சிற்பங்கள் லைனாக செதுக்கியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஓரி, இந்த சிற்பம் வந்து ஓரி. அதுக்கப்புறம் இந்த சிற்ப சிலை வந்து நல்லி. இந்த வள்ளல் பேர் வந்து நல்லி. இது ஒரு வள்ளல். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் அதியமான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஔவைக்கு நெல்லிக்கனி கொடுத்த அதியமான். இவர் வாழ்ந்த இந்த அதியமான் வள்ளல் வாழ்ந்த ஊர்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குடி நம்ம ஊர் அது. அது வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் அதியமான் பகுதி தான் நம்ம ஊர். அது வந்து அதியமான் வாழ்ந்த ஊர் சில சிற்பம் வச்சிருக்கிறது சொல்லும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கும் சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வள்ளல் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆள் ஆண்டிகள். அதுக்கப்புறம் இந்த வள்ளல் வந்து பார்த்தீங்கன்னா சாரி. இந்த வள்ளல் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சாரி. அடுத்த பேர் வந்து பார்த்தீங்கன்னா சாரி. இது ஒரு வள்ளல். அதுக்கப்புறம் அடுத்தது ரோஹன் வேகன்.
பேகன்.
அதுக்கப்புறம் வந்து பார்க்கல சரியா.
ஆ
வேகன், இவர் வேகன் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பாருங்க பக்கம் எவ்வளோ தத்ரூபமா வந்து கருங்கல்ல வந்து செதுக்கியிருக்காங்க பாருங்க. மிஷின்ல செதுக்கியிருக்காங்களா கையில செதுக்கியிருக்காங்க?
ரெண்டுமே தான். மிஷின் என்ன ரெண்டுமே செதுப்பாங்க.
ரெண்டுமே செதுக்கி அப்படியே தத்ரூபமா அவ்வளோ அழகா கலை நயத்தோட நுணுக்கமே இல்லாம சூப்பரா வந்து பண்ணியிருக்கிறாங்க.
ம்
ஒவ்வொன்றும் அவ்வளோ நுணுக்கத்தோட அவ்வளோ அழகா செதுக்கியிருக்காங்க. இதுல வந்து ஏழு தமிழ்நாட்டுடைய ஏழு வள்ளல்கள்லயே எனக்கு வந்து தெரிஞ்ச வள்ளல் பேர் வந்து அதியமான் வள்ளல் தான் எனக்கு தெரியும்.
ம்
ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த ஊர்ல தான் நாங்கள் இருக்கோம். அதனால அவரோட இது மட்டும்தான் எனக்கு தெரியும். மித்த ஆறு வள்ளல்களோட வரலாறு எனக்கு தெரியாது. தெரிஞ்சவங்க நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? எல்லாருக்கும் பாய். ஒரு வழியாக இப்போ பார்த்தீங்கன்னா செம்மொழி பூங்காவை எப்படியோ அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் உட்காந்து உட்காந்து நான் வந்து சுற்றி பார்த்துட்டேன். நீங்கள் யாரெல்லாம் வந்து செம்மொழி பூங்கா வந்து பார்த்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம தருமபுரிக்கு கிளம்ப வேண்டியது தான். திரும்ப கோயம்புத்தூர் எப்போ வருவேன்னு எனக்கே தெரியாது. எப்போங்க வருவேன்?
எப்போ வர வேணா ஒரு நாலஞ்சு மாதம் கழிச்சு தான் வருவோம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் பாய்.
பாய்.